ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய செவ்வாய் வக்ர பெயர்ச்சி. அதாவது கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் போகுதுங்க செவ்வாய். இது வந்து தங்கக்கூடிய ராசியில் நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு ராசியில் இருக்கும். நாற்பத்தைந்து நாட்களுக்கு அப்புறம் தான் இன்னொரு ராசிக்கு மாற்றமடையும். இப்போ கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் வருது. இப்போ நாற்பத்தைந்து நாட்களுமே மிதுன ராசியில் வக்கரத்தோடு இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ராசியிலிருந்து சென்றுவிட்டு மறுபடியும் அதே ராசிக்கு வர்றதுக்கு இருபத்தி ரெண்டு மாதங்கள் ஆகும். இதுதான் செவ்வாயோட சுழற்சி முறை. இப்போ இந்த செவ்வாய் வந்து வக்கர கதியில் இருக்கிறதுனால இப்போ இதனால மற்ற எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ர கதியில் வருகிறாருங்க செவ்வாய். அதாவது கடக ராசியிலிருந்து மிதுனத்துக்கு மேல் நோக்கி செல்றாரு. இது வக்ர பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இதை போல அமையும் பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு வராருங்க. இது உங்களுக்கு நற்பலனை தரக்கூடியதாக இருக்குதுங்க. ரொம்ப சிறப்பான அமோகமாகவும் இருக்குதுங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டில் வருவது ரொம்ப சிறந்த ஒரு விசேஷமானது. காரிய சித்தி உண்டாகும். இதுவரைக்கும் தடைப்பட்டு போன காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். எவ்வளவுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணியுமே நீங்கள் செய்ய முடியாமல் நிறைய நேரத்தில் தவிச்சு போயிருப்பீங்க இல்லைங்களா? இப்போ செய்யுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா அது வெற்றிக்கு அதிகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் இவ்வளவு நாள் உங்கள் பேரில் வந்து ஏதோ சின்ன சின்னதாக இதுக்கே நீங்கள் எதுவுமே செய்திருக்க மாட்டீங்க, எல்லாமே சரியாக தான் பண்ணியிருப்பீங்க, அமைதியாக தான் போவீங்க. இருந்தாலுமே உங்கள் பேரை வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்க கெடுத்து விட்டுட்டே இருப்பாங்க மற்றவங்களால. அந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கு. யாரோ சொன்னதை கூட நீங்கள் தான் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் ஆளாகிட்டு இருந்த நீங்கள் இப்போ வந்து அவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நற்பலன்களையும் நல்பெயர்களையும் கொடுத்துருவாங்க. அவங்க வந்து மற்றவங்க வந்து இல்லை இந்த இவங்க சொல்லவே இல்லை, இவங்கெல்லாம் தப்பாக பேசிட்டீங்க அப்படின்ற இடத்துக்கு அவங்களே வந்துடுவாங்க. அதனால இப்போ உங்களுக்கு நற்பெயர் அதிகமாக வருதுங்க. அதே போல் தேக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது, ரத்தம் இல்லாமல் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த பயிற்சியால் உங்களுக்கு சரியாயிடுச்சுங்க. ரத்த விருத்தி உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிகப்பு காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கோங்க, பழ வகைகள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாமே சாப்பிட்லாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது, மனது ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது. தேடி வந்த பொருட்கள் அத்தனையும் நீங்கள் என்ன தேடி போகிறீங்களோ அத்தனையும் உங்களை நோக்கி வருதுங்க. அதே போல் உங்களுக்கு தெளிவான சிந்தனைகள் ஏற்படும். இது வேணுமா, இது வேணாமா, இதை செய்யலாமா, இதை செஞ்சால் இது வருமா, இதனால் ஏ நமக்கு என்ன பிரச்சனை வரும், இதுக்கப்புறம் என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே நீங்கள் யோசித்து அந்த அதை மாதிரி யோசிக்கும் பொழுது உங்களுக்கு சிந்தனை தெளிவாகும் பொழுது கரெக்டாக எதை செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சு வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதனால் எந்த வித குழப்பமும் கிடையாதுங்க. இனிமேல் தெளிவான காலங்கள் தான்.
இதற்கு மேலே அனைத்துமே நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சரியானதாக அமையுங்க. நீங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துட்டீங்க, தெளிவாக இருப்பீங்க, ரொம்ப தெளிவாகவும் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துலையே இருப்பீங்க. மற்றவங்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வழிக்கு அவங்க வருவாங்க. இதெல்லாம் இவங்க செய்ய சொல்கிறாங்க, இதை செஞ்சால் நமக்கு வெற்றி அப்படின்ற இடத்துக்கு அவங்களே வருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மன சிந்தனையும் சரி, அறிவு சிந்தனையும் சரி தெளிவாக இருக்குது. பார்க்கக்கூடிய பொருட்களின் மீது ஆசை அதிகமாக வருங்க. இந்த பொருள் வாங்கலாமா, அந்த பொருள் வாங்கலாமான்னு. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால ஆசை வரலாம். நிறைய துணி எடுக்கணும், நிறைய இடம் வாங்கணும், பொருள் வாங்கணுன்ற ஆசையை மட்டும் இப்போ வந்து செவ்வாய் வந்து ஏற்படுத்தி விடுவார். இப்போ கொஞ்சம் யோசித்து வாங்க முடியும்னா வாங்கிக்கோங்க, தப்பு கிடையாது இல்லையா, வாங்கிக்கோங்க. இல்லை நம்ம இப்போ வாங்கினா நமக்கு ஏதாவது கொஞ்சம் பணம் கொஞ்சம் குறையும், பணம் இல்லை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைப்பிடிங்க. எல்லாமே எல்லாமே நம்ம கையில் தானே இருக்குது. அவங்க என்னவோ சொல்கிறாங்க, அது வழிக்கு நம்ம போனால் பிரச்சனை மாட்டுவோம். நாம கொஞ்சம் யோசித்து நீங்கள் முடிவு எடுத்துக்குவீங்க இல்லையா, அப்போ சரியாக போயிடும். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே போல் தூங்கும் பொழுது ஏதாவது ஒரு நாள் ஒரு ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் தூங்குறது இன்னும் சிறப்புங்க. மறுநாள் உங்களுக்கு இன்னும் நற்பலனே கிடைக்குங்க. அதே போல் சிந்தனைகள் இன்னும் தெளிவடையும் பொழுது உங்களுக்கு எல்லா வெற்றி வா வாய்ப்புகளும் உங்களை தேடி வந்துடும். அதனால் இரவில் படுக்கும் பொழுது ஒரு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, கந்த குரு கவசம் படிக்கிறது, எது உங்களுக்கு தெரியுதோ, கோளறு பதிகம் படிக்கிறது இன்னும் விசேஷங்க. அதெல்லாம் படிக்கும் பொழுது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படக்கூடியதாக இருந்தாலுமே அது சரியாயிடும். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நற்பலனையே தரக்கூடியதாக இருக்குதுங்க இந்த செவ்வாய் பெயர்ச்சி. அதே போல் காலையில் ரொம்ப நேரம் தூங்குறதை மட்டும் தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்புங்க. காலைல முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. அதே போல் எந்திரிச்சு முகம் கழுவிட்டு ஒரு சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணிடுங்க, அதுவே போதுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வேற எந்த வித பரிகாரமும் கிடையாதுங்க. தினந்தோறும் நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணீங்கனாலே போதுங்க, உங்களுக்கான வாய்ப்புகளை தேடி அதுவே வந்துடுங்க. சூரியனை போல் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுக்கு யாரும் கிடையாது, அவர் துணையாக இருக்கார். அப்படியே நீங்கள் கோவிலுக்கு போகணுன்னா முருகர் கோவிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் முருகர் கோவிலுக்கு போனீங்கன்னா இன்னும் விசேஷம். அந்த மாதிரி நீங்கள் வந்து போனீங்கன்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுதே உங்களுக்கு நற்செய்தி நிறைய வந்து சேரும் இல்லையா. சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இன்னும் சிறப்புங்க. அப்படியும் என்னால் போக முடியல, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா நவகிரகங்களில் சூரியன் இருக்கும் இல்லைங்களா, ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு கோ அதை சுற்றிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களை தேடி வருங்க. எல்லா விதத்திலும் எல்லா வகையிலுமே இந்த செவ்வாய் பெயர்ச்சி நற்பலனையும் நல் அருளையும் உங்களுக்கு கொடுக்கறதுனால இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு வெற்றிக்கான வாய்ப்புகளை தேடி ஓடுங்க, சரியாக போயிடும். நிச்சயமாக அனைத்தும் வெற்றியாகவே கிடைக்கும். எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.